வணக்கம். அப்போலோ புரோட்டான் கேன்சர் சென்டர் வழங்கும் புற்றுநோயை வெல்வோம் சிறப்பு நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த மாதம் முழுவதுமாக நம்ம lung cancer பற்றி தான் பேச இருக்கின்றோம். இது பத்தி பேசுறதுக்காக டாக்டர் அஜய் நரசிம்மன் நம்மிடையே இணைகிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
முதல் இந்த நுரையீரல் புற்றுநோய் விழிப்புணர்வு மாதத்தை கடைபிடிக்கிறதோட முக்கிய குறிக்கோள் என்ன டாக்டர்?
இயரில் 12 மந்த்ஸ் இருக்குது. அந்த ஒரு ஒரு மாதத்துக்கும் ஒரு ஒரு கேன்சருக்கு சிக்னிஃபிகன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நவம்பர் வந்து lung cancer அவேர்னஸ் மந்த் இல்லை நுரையீரல் புற்றுநோய் விழிப்புணர்வு மாதம் அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்காங்க, டெசிக்னேட் பண்ணியிருக்காங்க. இதோட சிக்னிஃபிகன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நுரையீரல் புற்றுநோய் பற்றின அவேர்னஸ், விழிப்புணர்வு வந்து நம்ம வந்து மக்களுக்கு எடுத்து சொல்லணும். இப்போது நிறைய பேருக்கு வந்து நுரையீரல் புற்றுநோய் வந்து வந்தாலே அதுக்கு ஒன்றுமே ட்ரீட்மெண்ட் கிடையாது அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது. ஸோ அதை நம்ம மாற்றணும். அதை பற்றி அவேர்னஸ், ஏர்லி ஸ்டேஜ்னா என்ன, அட்வான்ஸ் ஸ்டேஜ்னா என்ன, இதில் ட்ரீட்மெண்ட் என்னென்ன இருக்குது, நம்ம எங்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் ஆஃபர் பண்ண முடியும், இந்த மாதிரிலாம் நம்ம வந்து we will be able to help the patients by increasing the awareness, விழிப்புணர்வை இன்க்ரீஸ் பண்ணணும். ரெண்டாவது வந்து ஆல்ரெடி கேன்சரால் அஃபெக்ட் ஆன பேஷண்ட்ஸுக்கு வந்து நம்ம கொஞ்சம் ஊக்கப்படுத்துகிற மாதிரி வந்து அவங்கள சப்போர்ட் குரூப்ஸ், இப்போ நிறைய சப்போர்ட் குரூப்ஸ் வந்துட்டு இருப்பாங்க. கேன்சர் சப்போர்ட் குரூப்ஸ், புற்றுநோய் சப்போர்ட் குரூப்ஸ், அதெல்லாம் நிறைய அங்கங்கே பிளாசம் ஆகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி குரூப்ஸை நம்ம ஐடென்டிஃபை பண்ணி சப்போர்ட் பண்ணுறதுக்கு இந்த நவம்பர் மாதத்தில் lung cancer அவேர்னஸ் மந்த் அப்படிங்கிறத நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம்.
ஓகே, ஓவராலாக இந்த மந்த் ஃபுல்லாகவுமே இந்த அவேர்னஸ் ப்ரோக்ராம்ஸ் வந்து நீங்கள் கண்டக்ட் பண்ணுவீங்களா டாக்டர்?
ஆமாம், இந்த மந்த் ஃபுல்லாகவே அவேர்னஸ் ப்ரோக்ராம்ஸ் லைக் இந்த ஏர்லி ஸ்டேஜை எப்படி நம்ம இது பண்ணுறது, என்கரேஜ் பண்ணுறது, அப்புறம் இந்த மாதிரி ஆல்ரெடி அஃபெக்டட் பேஷண்ட்ஸுக்கு வந்து நம்ம என்ன மாதிரி இன்னும் பெட்டராக குவாலிட்டி ஆஃப் லைஃப் கொடுக்கறது, இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட லைஃப் ஸ்டைலை இம்ப்ரூவ் பண்ணுறது, இந்த மாதிரி we will be conducting activities.
இந்த லங் கேன்சர்னு சொல்லும்போது இந்த lung cancer என்னென்ன காரணங்களால் ஏற்படுது டாக்டர்?
இந்த முக்கியமான கேள்வி இதுதான், நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச கேள்வி, எல்லாருக்குமே தெரியும். லங் கேன்சரோட முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா smoking, tobacco in any form. Most காமனாக வந்து ஸ்மோக் பண்ணுறது. ரெண்டாவது வந்து நம்ம புகையில போடுற பழக்கம் இருக்கிற இது. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த செகண்ட் ஹேண்ட் ஸ்மோக்கிங் சொல்லுவாங்க, பாசிவ் ஸ்மோக்கிங். இப்போது வீட்டில் யாராவது ஸ்மோக் பண்ணிட்டு இருப்பாங்க, பட் வீட்டில் இருக்கிற லேடிஸ் வந்து will be inhaling that smoke. So அந்த மாதிரி இருக்கும்போது smoking is one of the most important factors for the lung cancer development. அது இல்லாமல் சில lung cancer டெவலப் பண்ணுற கேஸஸ்லாம் இருக்குது, ரேடான் அப்படிங்கிற கேஸஸ்ஸு, ஆஸ்பெஸ்டாஸ், இதெல்லாம் இண்டஸ்ட்ரியல் கெமிக்கல்ஸு. இந்த மாதிரி எக்ஸ்போஷர் வந்து ரொம்ப நாளாக பல வருஷமாக இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னால் these patients can develop lung cancer in the long run.
Okay, இப்போ ஒரு பேஷண்ட்டுக்கு lung cancer வந்துருச்சு அப்படின்னா அதோட ஸ்டார்டிங் ஸ்டேஜ் ஆஃப் சிம்டம்ஸ் வந்து எப்படி இருக்கும் டாக்டர்?
அதுதான் ரொம்ப ஒரு துரதிருஷ்டவசமான இது என்னென்னா, lung cancer வந்து இனிஷியல் ஸ்டேஜில் பெருசாக சிம்டமே காஸ் பண்ணாது. அதனால் நிறைய பேஷண்ட்ஸ் வந்து வெளியே வந்து சொல்லவே மாட்டாங்க. இப்போ நிறைய புற்றுநோயோட ப்ராப்ளமே அதுதான், ஏர்லி ஸ்டேஜில் சிம்டம்ஸே இருக்காது. ஸோ அது சிம்டம் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணோம்னா அது வந்து நல்லா அட்வான்ஸ் ஸ்டேஜாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் ஜென்ரலாக நம்ம சொல்லணும் அப்படின்னா lung cancer வந்து ஒரு some of the few warning signs அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் காஃப், ஒரு சிம்பிள் காஃப் வந்தால் ஒரு 4 நாள் இருக்கும், 5 நாள் இருக்கும், போயிடும். நம்ம ஏதாவது ஒரு சிரப் எடுத்தோம்னா, டேப்லெட் எடுத்தோம்னா போயிடும். பட் ஒரு பர்சிஸ்டன்ட் காஃப், நீங்கள் எல்லா ட்ரீட்மெண்ட்டும் ட்ரை பண்ணிட்டீங்க பட்டு போக மாட்டேங்குது ஒரு 2 வீக்ஸ் 3 வீக்ஸ் மேலே அப்படின்னா அந்த மாதிரி ஒரு காஃப் இவாலுவேட் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து காஃப் இல்லாமல் வந்து பிரெத்லெஸ்னஸ் அப்படின்னா மூச்சு விட கொஞ்சம் கஷ்டம், இழப்புன்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் தூரம் நடந்தாலே மூச்சு வாங்குது அப்படின்னு சொன்னால் வந்து உள்ளே எதா இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இது இவ்வளோ நாள் ப்ராப்ளம் இல்லாமல் சடனாக இந்த மாதிரி ஒரு சிம்டம் வருது அப்படின்னா அதுக்கான இவாலுவேஷன் நம்ம பண்ணணும். ஏன் அந்த சிம்டம் வந்திருக்கு, இவருக்கு வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா என்ன அப்படிங்கிறது வந்து. அதுக்கப்புறம் வந்து நுரையீரலில் வந்து ஏதாச்சும் கொஞ்சம் பெரிய டியூமராக இருக்குது அந்த மாதிரி இருந்ததுன்னா சம்டைம்ஸ் காஃப் பண்ணும்போது பிளட் வரலாம் இந்த மாதிரி பேஷண்ட்ஸுக்கு. ஸோ இந்த மாதிரி சில அறிகுறிகள் இருக்குது. அதே மாதிரி சளி, ஒரு சளி வந்து நார்மலாக நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி 5 to 7 டேஸில் கம்மியாயிடும். அதுக்கப்புறம் நம்ம நார்மல் லைஃபுக்கு ரிட்டர்ன் பண்ணிவிடுவோம். பட் ஒரு சளி இருக்குது, கண்டினியூஸாக இருக்குது, எவ்வளவோ ஆன்டிபயோட்டிக்ஸு எல்லாமே கொடுத்து கூட அது ரிசால்வ் ஆகலைன்னா ஏன் அது ரிசால்வ் ஆகலை, ஏன் அதை வந்து சரிப்படுத்த முடியலன்னு நம்ம பார்க்கணும். ஸோ இதெல்லாம் நம்ம இவாலுவேட் பண்ண போகும்போது தான் நமக்கு வேறு ஏதாச்சும் அண்டர்லைங் காஸ் இருக்கா, கீழே வந்து ரூட் காசுன்னு வேறு ஏதாவது இருக்கா, அப்போ புற்றுநோய் மாதிரி ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத நம்ம இவாலுவேட் பண்ணி தெரிஞ்சுக்கணும். ஸோ இதெல்லாம் some warning signs for lung cancer.
இப்போ தொடர்ச்சியாக காஃப் அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது மக்களுக்கு அது என்ன சிங்க் ஆகும்னா, ஒருவேளை அது டிபியாக இருக்குமா அப்படின்னு தான் வந்து தோன்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த டிபிக்கும் லங் கேன்சருக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது டாக்டர்?
நம்ம ஊரில் வந்து நீங்கள் சொல்கிறது ரொம்ப சரி. ஏன்னா டிபி வந்து இந்த இந்தியன் சப்கான்டினென்ட் சொல்லுவோம். இந்த இந்தியன் சப்கான்டினென்ட்டில் டிபி வந்து ரொம்ப காமன். இந்தியா மட்டும் இல்லாமல் இந்தியா சுற்றி இருக்கிற நாட்டில் வந்து டிபி ரொம்ப காமன். அதனால நமக்கு lung cancer பற்றின விழிப்புணர்வே இப்போ இப்போ தான் நம்ம வர ஆரம்பிச்சிருக்கு. நமக்கு ஃபஸ்ட்டு திங்க் பண்ணுறது டிபி தான். அதனால இப்போது கொஞ்சம் அவுட் சைட் த சிட்டிஸ்லாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு காஃப்னா அவங்க டிபிக்கான எவாலுவேஷன் தான் ஃபஸ்ட்டு பண்ணுவாங்க, டிபிக்கான மெடிசன் ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ அது வந்து டிபி கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடியே கூட சம்டைம்ஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதுக்கு பேர் வந்து எம்பிரிக்கல் ஏடிடின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம ஊரில் ப்ராபபிலிட்டி வைஸ் எல்லாருக்குமே இவாலுவேட் பண்ணுற அளவுக்கு டைமோ ரிசோர்ஸஸோ இருக்காதுங்கிறதுனால நம்ம டிபிக்கான மெடிசன் அவங்க ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ அது ஒர்க் ஆகுதா இல்லையாங்கிறதே நமக்கு 1 மந்த்துக்கு அப்புறம் தான் நமக்கு தெரிய வரும்.
டிபின்றது பாக்டீரியா, லங் கேன்சர்ன்றது வைரஸ், டோட்டலாக வேறு எது டாக்டர்?
டிபிங்கிறது பாக்டீரியா, லங் கேன்சருங்கிறது cancer. It is entirely different.
okay.
அது வைரஸ் கிடையாது. Lung cancer is a cancer, டிபிங்கிறது bacteria, it's an infection.
okay.
So அதுக்கான ட்ரீட்மெண்ட் is entirely different, இதுக்கான treatment is entirely different. So அதனால தான் இப்போ நம்ம இந்த அவேர்னஸ் மந்தில் வந்து நம்ம importance of evaluating the lung disease, இந்த லங் டிசீஸ் வந்தால் ப்ராப்பராக இவாலுவேட் பண்ணி ப்ரூவ் பண்ணாமல் நம்ம எந்த ட்ரீட்மெண்ட்டும் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. அது டிபி மெடிசனாக இருந்தாலும் சரி, ஆன்டிபயோட்டிக்காக இருந்தாலும் சரி, கேன்சருக்கான ட்ரீட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, ப்ராப்பராக நமக்கு என்னன்னு கண்டுபிடிக்காமல் நம்ம ஸ்டார்ட் பண்ணக்கூடாதுங்கிறதையும் நம்ம இதில் இந்த மாதத்தில் ஸ்ட்ரெஸ் பண்ணணும்.
சார், அப்போ அந்த லங் கேன்சருக்கான இனிஷியல் ஸ்டேஜஸ் ஆஃப் ஸ்க்ரீனிங் என்னென்னலாம் இருக்குது doctor?
Screening for lung cancer வந்து ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட் டாபிக். இப்போ எஸ்பெஷலி இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் வந்து அது ரொம்ப பாப்புலராக வந்துக்கிட்டு இருக்குது. நம்ம ஊரில் இன்னும் இம்ப்ளிமெண்ட் பண்ணல. பட் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லலாம் ஸ்க்ரீனிங் வந்து ஒரு எஸ்டாப்ளிஷ் ப்ரோட்டோக்காலாக போயிட்டுருக்கு. அதுக்கு வந்து மோஸ்ட் காமன் ஸ்க்ரீனிங்னா ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். சிம்டம் வந்ததுக்கப்புறம் பேஷண்ட் நம்மக்கிட்ட வராங்கன்னா அதுக்கு பேர் ஸ்க்ரீனிங் கிடையாது, அதுக்கு பேர் இவாலுவேஷன். ஸோ அவனுக்கு ஆல்ரெடி ஒரு ப்ராப்ளம் இருக்குது, அவங்க நம்மக்கிட்ட வராங்க, அதுக்கான ட்ரீட்மெண்ட் வந்து நம்ம பண்ண போகிறோம், இவாலுவேட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது. இப்போ ஒரு நார்மலான ஒரு பேஷண்ட்டு இப்போது நார்மலாக நடந்து போயிட்டுருக்காரு, அவருக்கு எந்த சிம்டமுமே இல்லை, பட் சில பல ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருக்குது. இப்போ அவர் ஒரு ஸ்மோக்கராக இருக்கலாம், 20 இயர்ஸாக ஒரு ஸ்மோக்கராக இருக்கலாம், ஒரு டெய்லி ஒரு சிகரெட் பேக்கெட் பிடிக்கிற ஒரு ஆளாக இருக்கலாம், இல்லை கான்ஸ்டன்ட் எக்ஸ்போஷர் டு ஸ்மோக், அவங்க சுற்றி இருக்கிற ஒர்க்கர்ஸோ இல்லை அவங்க சுற்றி இருக்கிற ஃபேமிலி மெம்பர்ஸில் யாராச்சும் ஸ்மோக் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இல்லை அவர் இந்த மாதிரி ஆஸ்பெஸ்டாஸ், ரேடான் இந்த மாதிரி இண்டஸ்ட்ரியல் ஏரியாவில் ஒர்க் பண்ணுறவராக இருக்கலாம், இல்லை வீட்டில் ஒரு ஃபேமிலி ஹிஸ்ட்ரி ஆஃப் கேன்சர், இந்த மாதிரி ஸ்பெசிஃபிக் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருக்கிற பேஷண்ட்ஸுக்கு வந்து நம்ம ஒரு சிம்பிள் எல்டிசிடின்னு சொல்லுவோம், அதுக்கு பேர் லோ டோஸ் சிடி ஸ்கேன். இந்த மாதிரி லோ டோஸ் சிடி ஸ்கேன் பண்ணால் அந்த மாதிரி சஸ்பீஷியஸ் லீஷன்ஸ் ஏதாச்சும் லங்கில் இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதை பேஸ் பண்ணி நம்ம ஃபர்தர் இவாலுவேட் பண்ணலாம். ஸோ அவருக்கு சிம்டம் வரதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி ஒரு கட்டி இருக்குது, நாடியூல் இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதை ஏற்படுத்தி கொடுக்குது நமக்கு இந்த ஸ்க்ரீனிங்கிறது.